அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்கிறதுக்கு தாமரை மணி மாலையே போதுமானதா இருக்கும். பொருளாதாரத்துல முட்டுக்கடைகளை முறியடித்து உயர்வை நோக்கி வழிகாட்ட மிக முக்கியமானது தாமரை மணி மாலைன்னு நம்ம முன்னோர்கள் குறிப்பிடுறாங்க. குடும்பத்துல ஏற்படும் பிரச்சனை மற்றும் பொருளாதார முன்னேற்றம் இல்லாத நிலை அப்படின்னு அனைத்தையும் தீர்த்து நிம்மதியான வாழ்க்கைக்கு வழியை ஏற்படுத்துது தாமரை மணி மாலை. இயற்கையில இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜியை எல்லாத்தையுமே தன்னோட கிரகிக்கக்கூடிய தன்மை இந்த தாமரை மணி மாலைக்கு அதிகமாவே இருக்கு. பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கக்கூடிய சக்தியில முதன்மையானதாகவும் இது மிக சிறப்பு மருத்துவ குணம் கொண்டதாகவும் தாமரை மணி மாலை விளங்குது. தாமரை மணி மாலை இயற்கையில உள்ள நல்ல சக்திகளை கிரகிச்சு தான் இருக்கக்கூடிய இடத்துல அதை வெளிப்படுத்தும். இந்த நல்ல சக்திகளை நம்மை சுற்றி அரண் போல அமைக்குது. அதனால வேலை வாய்ப்பு தடை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் போன்றவற்றை தகர்த்து எரியுது, பொருளாதாரத்தை உயர்த்துது. தாமரை மணி மாலை இருக்கும் இடத்துல வற்றாத பொருளாதாரம் நிறைஞ்சு இருக்கும். தாமரை மணி மாலையின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தவங்க வாழ்க்கையில வசந்தம் வீசுது. வீடு மற்றும் தொழில் நிறுவனங்கள் எதுவாக இருந்தாலும் அங்க தாமரை மணி மாலை இருந்தா ஐஸ்வர்யம் நிறைந்து காணப்படும். தாமரை மணி மாலைங்கிறது அதோடைய விதையிலிருந்து செய்யக்கூடிய ஒன்றா உங்களுக்கு இருக்கும். இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியோட கலந்து உங்க கூட கழுத்துல கோத்துக்கிட்டீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல வச்சுட்டு தினமும் பூஜை பண்ணிட்டு நீங்க மந்திர ஜபம் செய்யறதுக்கு இந்த மாலையை பயன்படுத்தி பாருங்க. அதோட தன்மை உங்களுக்கு மென்மேலும் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் தரக்கூடிய சக்தி இந்த தாமரை மணி மாலைக்கு உள்ளது. நன்றி, வணக்கம்.